சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்ற ஒரு அருமையான பாடலை, அழகான வரிகளை இந்த குழந்தை இங்கே பாடிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நல்ல பேச்சாற்றல், சிறப்பாக பேசியிருக்கிறார்கள், பொறுப்பாகவும் பேசியிருக்கிறார்கள். ஆகவே குழந்தையை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எம்ஜிஆர் அவருடைய பாடலெல்லாம் பாடல்கள் அல்ல, பாடங்கள். அவருடைய படங்கள் எல்லாம் படங்கள் அல்ல, படிப்புகள்.
எவ்வளோ நேரம் இருக்கு?
அதனால்தான் அவருடைய புகழ் இன்று வரையில் நிலைத்து நிற்கிறது, என்றுமே நிலைத்து இருக்கும்.
முடிஞ்சோடனே சொல்லு, நான் போய் காப்பி பண்ணி
அவர் கண்ட கனவு அப்படி.
வேற கார்டு இல்லை. இன்னொரு கேமரா இருக்குல்ல, இதுலயே இருக்கா?
அவர் ஒரு பெரிய மனிதனாக வர வேண்டும் என்பதை விட மக்கள், குழந்தைகள், மாணவர்கள் அந்த பட்டினை வளர்க்க வேண்டும் என்பதற்காக அவர் படங்களில் எல்லாம் சிறந்த தத்துவங்களை பாட்டாக்கி படைத்து விட்டு சென்றிருக்கிறார்.
செட்டிங்ல ஒன்று இருக்குது, இருந்தாலும் சொல்றேன்.
அவர் கண்ட கனவு அதுவாக இருந்தாலும் கூட அவரை போலவே இந்த பெண்மணியும் குழந்தை இங்கே நல்ல ஒரு கனவை கண்டுவிட்டு போயிருக்கிறார்.
என்னடா அது? சொல்லாம
அவரை நான் வரவேற்று பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நல்ல பேச்சாற்றல்.
ஏன் இவங்களுக்கு அந்த வைடு எடுக்கல?
அடுத்ததாக நிறைமதி அவர்கள்.
இந்த மாதிரி வைடு ஏன் அவங்களுக்கு எடுக்கல?
நிறைமதி நிறைவான பேச்சாற்றலை இப்போது தர வந்து கொண்டிருக்கிறார்.
படிக்கல ஒரு புக்கு வந்துட்டே இருந்தாங்க, அதனால எடுக்க முடியல. அந்த அக்கா கருப்பா இருக்காங்க.
செங்குந்தூர் பப்ளிக் பள்ளி, தாரமங்கலம், 4ஆம் வகுப்பு.
அந்த அக்கா வந்து வந்து நின்னுட்டே இருந்தாங்க.